ஹலோ யாஸ், வணக்கம். ஜெய் இயற்கை கார்டனில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த மல்பெரி செடி எப்படி வச்சு சூப்பராக மல்பெரி நாம் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்கள் அம்மா பார்க்க போகிற வீடியோ. ரொம்ப சுலுவாக எடுக்கலாங்க, மற்ற செடி மாதிரி கிடையாதுங்க. எந்த வித பராமரிப்பும் தேவையில்லாததுங்க. ரொம்ப சுலுவாக நாம் பார்த்தீங்கன்னா இந்த மல்பெரி செடியை வளர்த்து நாம் மல்பெரி பழத்தை எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து வெறும் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தம் ஒரே ஒரு 2 கிளை தான் இருந்தது. மேலே கொஞ்சம் பழங்கள் இந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி பழங்கள் இருக்கிறதா வாங்கிட்டு வாங்க. இது வச்சுட்டு சின்ன பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் பெயிண்ட் டப்பாவில் தான் வச்சேன். வச்ச கொஞ்ச நாள்லேயே ஒரு 10-15 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக துளிர்கள் வந்து இந்த மாதிரி பாருங்கள், பார்க்கக்கூடிய பூ மாதிரியே வருது. இதுதான் மல்பெரி. இது இந்த மாதிரி உங்களுக்கு பழங்கள் வந்தால் வர ஆரம்பிச்சிடும். எனக்கு கீழே வேரில் இருந்தே கீழே வர ஆரம்பிச்சது. புதுசாக பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வச்சு சூப்பராக வர ஆரம்பிச்சது. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குதுங்க இதை வளர்க்குறது. ரொம்ப சுலுவாகவும் வளர்க்கலாம், எந்த வித பராமரிப்பும் இல்லை. ரொம்ப பெரிய டப்பா வேணும் கிடையாது, சின்ன டப்பாங்களே நீங்கள் வளர்க்கலாம். பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5 டப்பா இருந்தால் ரொம்ப நல்ல பெரிய டப்பாக்கு செடியாகவே இதை வளர்க்கலாம். மல்பெரி ஃபஸ்ட்டு வச்ச பார்த்தீங்கன்னா எனக்கு இது குளிர்காலத்தில் தாங்க பொதுவாக வருது இந்த காய். பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. வெயில் காலத்தில் இது பார்த்தீங்கன்னா தூங்கும் நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிளைகள் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளருது, மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. இது எனக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்ததோடு சரி கொஞ்சம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருந்தது. இது என்னடா வளர்ச்சி இல்லாமல் இருக்குதே அப்படின்னு நினச்சிக்கின்னு இருந்தேன் இந்த குளிர் காலத்துலேயே அப்படி இருந்ததால். அதுக்கப்புறம் பார்த்தேன் இது யூடியூப்பில் நம்ம மற்றவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா உண்மையாக அதை கட் பண்ணி விட்டாதாங்க வரும்னு தெரிஞ்சுது. சரி, நாமும் இதை வந்து மேலே இருக்கிற இதெல்லாம் கட் பண்ணி விட்ருவோம் அப்படின்ட்டு கட் பண்ணி விட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு நிறைய துளிர்கள் வச்சு வந்தது. நீங்கள் கட் பண்ணி விடலாமா இந்த மாதிரி 1 2 3 தான் லாஸ்ட்டில் உங்களுக்கு குளிர்காலத்துலேயும் வரும், இல்லைன்னா அப்படியே தூங்கும் நிலையில் இருக்கும். அதனால் இதோடைய மேல் ஸ்டெம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுடணும். அதாவது ப்ரூனிங் சொல்லுவாங்க, அதை நீங்கள் செஞ்சிடணும். எல்லா மேல் கிளைகளையும் கட் பண்ணி விடுங்க. ஒரு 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 அடிக்கு விட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. இதோடைய இலைகள் நிறைய குறைச்சி விடுங்க. இலைகளையும் கூட நீங்கள் கட் பண்ணி விட்டுடலாம். இலைகள் கொஞ்சோண்டு வச்சிங்கன்னா போதும். இலைகளை எல்லாமே மேலே பாருங்கள், ஸ்டெம்மு பாருங்கள் நிறைய வந்துருக்கும். புதுசாக உங்களுக்கு ஸ்டெம்முங்கள் வந்து அப்படியே நின்று இருக்கும். இந்த ஸ்டெம் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுடுங்க. கட் பண்ணி விட்டு அந்த ஸ்டெம்மையே நீங்கள் எடுத்து வச்சு வளர்த்தீங்கனாலும் உங்களுக்கு உடனே வந்துடும். இதை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி வச்சா போதுங்க, நிறைய மல்பெரி செடியை நீங்களே உருவாக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மற்ற இது மாதிரி வேர் வேணும் இல்லை இதை வந்து நீங்கள் வந்து ஏர் லேயிங் பண்ணணும் அப்படிங்கிற விவரம்லாம் கிடையவே கிடையாது. மல்பெரி செடி ரொம்ப சுலுவாக வீட்டில் எல்லாருமே வளர்க்கக்கூடியதுங்க. அவ்வளோதான், பெரிய டப்பா கூட தேவையில்லை, எந்த ஒரு பூச்சி கூட வந்தாது. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி போட்டது எவ்வளோ பிட்டுங்க நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த துண்டுங்களை சும்மாவே நான் ஒரு டப்பாவில் நட்டு விடுறேன். அதுவும் இதுக்கு எந்த ஒரு சத்தும் போடாத ஒரு டப்பா, சும்மா வீட்டில் நம்ம இதில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு டப்பா பாருங்கள். கொஞ்சோண்டு மண் போட்டு வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் நான் சும்மா ஊனி விடுறேன் பாருங்கள். அப்படியே இலையோட ஊனி விடலாம், இலையை எடுத்து ஊனி விடணும் கிடையாது. இதை கட் பண்ணி போட்ட துண்டுங்களை நம்ம அப்படியே போய் ஊனி விட்டோம்னா போதும். அவ்வளோதாங்க. டப்பாவில் இந்த மாதிரி ஊனி விட்டுருங்க. அது அப்புறம் கொஞ்சம் பெருசாக வந்தவுடனே நீங்கள் எடுத்து வேறு நல்ல ஒரு டப்பாவில் நட்டுக்கலாம் இதை. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 10 நாள் தாங்க ஆச்சு. இப்போ பாருங்கள், கட் பண்ணி விட்ட இடத்துல எல்லாம் பாருங்கள், உடனே துளிர் விட்டு அதில் மல்பெரியோடு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். சூப்பராக பாருங்கள், துளிர்கள் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் மல்பெரி பாருங்கள் அதோடு வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து கட் பண்ணி விட்டோம்னா தான் உங்களுக்கு நிறைய துளிர்கள் வந்து பக்க கிளைகள் வச்சு உங்களுக்கு மல்பெரி வரும். இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். அதுவாக வரும் நாம் நினச்சிக்கணும்னா அப்படியே இருக்கும். பாருங்கள், எல்லா இடத்தும் மல்பெரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அது பூ போலே தான் வருது, ஆனால் அதுவே தான் மல்பெரியாக மாறுது. இது ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த குளிர் சீசனில் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி நம்ம எடுத்துடலாம். எடுக்க எடுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே 2-3 கிளைகளை கட் பண்ணி விட்டோன்னா மறுபடியும் துளிர் வந்து காய்க்குதுங்க. இது எல்லா இடத்துலையும் துளிர்கள் வந்து நமக்கு காய்கள் வச்சிடுச்சு பாருங்கள். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன பாட்டே போதுமானதுங்க. இதுக்கு பெரிய பாட்டு தேவை. மண் கலவை பார்த்தா சாதாரண மண் கலவை போதும். வைக்கும்போது கொஞ்சம் சத்து போட்டு வச்சுருங்க. அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க பாருங்கள் வெஜிடபிள்ஸு தான் இந்த காய்க்க ஆரம்பித்து நீங்கள் கொடுத்து இந்த வீட்டில் நீங்கள் டெய்லி பயன்படுத்தக்கூடிய சத்துக்கள் கொடுத்தாலே போதும். அதை தவிர உங்கள்கிட்ட இருக்க என்ன உரங்கள் இருக்கோ அந்த உரங்களை கொடுங்க. அப்பப்போ கொடுத்துட்டு இதை மேலே கொண்டு மண்ணை போட்டு மேலே மூடி விடுங்க.
ஏன்னா மண் கொஞ்சம் நீங்கள் சின்ன பாட்டில் வைக்கிறதால மண் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். மேலே கொஞ்சம் மண்ணை வேண்டிய அளவுக்கு கொடுத்துருங்க. நான் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், வெறும் 10 லிட்டர் பெயிண்ட் டப்பாவில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிளறி விட்டால் போதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சத்துக்களை மட்டும் கொடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு காய்கள் வந்து அப்போ தான் கொஞ்சம் திரட்சியாக நல்லா பெருசாக வரும். எனக்கு வந்த காய்கள்லாம் நல்லா பெருசாக இருந்தது. அடுத்ததாக இந்த மாதிரி இலைகள் பாருங்கள், கொஞ்சம் பழசாக இருக்கும், கருகி இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாமல் சத்தை எடுத்துன்னு இருக்கும். அதுக்காக இந்த இலைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருங்க. இல்லை பிடுங்கி எடுத்தீங்கனாலே அப்படியே கையோடு வந்துடும். பழைய இலைகள்லாம் வைக்காதீங்க. ஏன்னா தேவையில்லாமல் இது தான் சத்தை சாப்பிடுது. பாருங்கள் எவ்வளோ இலைகள் பாருங்கள். எடுத்துகிட்டு அதை அதிலே போட்டு விட்டு அப்படியே கிளறி விட்டிங்கன்னா போதும், அதுவே சத்தாக மாறிடும். இப்போ பாருங்கள், அது பார்க்குறது கலர்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குங்க. எடுக்கவே மனசு வராது. நம்ம வீட்டில் வரவங்களுக்கு ஒரு 4 பழத்தை இதுலேருந்து எடுத்து கொடுக்கலாங்க. வீட்டில் நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பழங்கள்லாம் வச்சோம்னா நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப சுலுவாக வளர்க்கக்கூடிய செடிங்க. ஒரு 50 ரூபா 100 ரூபானே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அது செடியுடைய உங்களுக்கு எத்தனை நாள் பட்டது, மாதம் பட்டது, அதை பொறுத்து உங்க வச்சுருப்பாங்க கடைகளில். சந்தையிலையோ இல்லை நர்சரியிலையோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலுவாக கம்மியான விலைக்கே கிடைக்குது. ஒரு வாட்டி வாங்கி வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் பாருங்கள், அழகாக நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கினே இருக்கலாம். அதை நீங்கள் ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தா ஸ்டெம்மு வந்துன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நாம் எடுத்து நட்டதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் சூப்பராக தழைச்சி வந்துடுச்சு பாருங்கள். எல்லாமே கீழே பாருங்கள், ஒரு நட்டதில் பாருங்கள், அதுலேயே மல்பெரியே ஒன்று வந்திருக்கு பாருங்கள். ஒன்று எடுத்து நட்டதில் புதுசாக துளிர் விட்டு அதில் மல்பெரியே ஒன்று உருவாகி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை எடுத்து நீங்கள் தனித்தனி செடியாக பார்த்தீங்கன்னா டப்பாங்க, நாங்கள் உங்கள் எந்த டப்பா இருக்கோ அடுத்த டப்பாங்களை நீங்கள் வச்சு நீங்களே உருவாக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்ட்டுங்க இது. இப்போ மறுபடியும் பாருங்கள், நம்ம செடியில் பாருங்கள் உருவான மல்பெரி பாருங்கள், நல்லா எல்லாமே சகப்பாகி போச்சு பாருங்கள். இது வந்து மற்ற பழ வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாத கணக்கில் ஆகும், 2 மாதம் 3 மாதம் பழுக்கிறதுக்கு ஆகும். பட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு செம்ம பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், கண்ணக்கரையில் கருத்து போச்சு பாருங்கள். இதை எப்படியே விட்டிங்கன்னா அணில் கிணில் சாப்பிட்ரும். லேசாக வேணால் கவர் கட்டி விடலாம் நீங்கள், இல்லையா கீழே விழுந்து போயிடும். அதனால் நீங்கள் பாருங்கள், கவர் லேசாக கட்டி விட்ருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்போ மாதிரி கருத்து வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. மற்றபடி இந்த சிவப்பாறு கொஞ்சம் புளிப்பு கலந்து இனிப்போடு இருக்கும். இந்த பிளாக் ஆனது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இதை அறுவடை பண்ணுவோம். டெய்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கா 4 கா விதம் பழம் பார்த்தீங்கன்னா பழுத்து வந்துக்கினே கிடைக்கும் உங்களுக்கு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலம் முடிகிற வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மார்ச் ஏப்ரல் வரும்போது தான் இதோடைய பார்த்தீங்கன்னா அது பூக்கிறதோ காய்க்கிறதோ நின்று போகுது. பாருங்கள் எத்தனை பழம் நமக்கு கிடைக்குது பாருங்கள். திரட்சியாக வேறு சின்ன டப்பாலே நமக்கு கிடைச்சிருக்குது பாருங்கள். நல்ல வெயில் தேவைப்படும். ஆனால் உங்களுக்கு நல்ல வெயில் படுற இடத்துல வைங்க. ஏன்னா குளிர்காலத்தில் வெயில் கொஞ்சம் கம்மி, அந்த வெயில் வந்து இதுக்கு தேவைப்படும். பாருங்கள் கண்ணங்கரையில் பழுத்துன்னு வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் திரட்சியாக இருக்குது. சூப்பராக வளர்த்து இந்த மாதிரி நீங்களும் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரியுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.